வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காமம் கந்தன் ஆலய வருடாந்த திருவிழாவை முன்னிட்டு குமண தேசிய பூங்காவிலிருந்து யால ஊடாக கதிர்காமம் வரையான காட்டுப்பாதை கடந்த இருபதாம் திகதி திறக்கப்பட்டது. கந்தனின் கொடியேற்றத்தை காணும் நோக்கில் நாட்டின் பல பாகங்களிலும் இருந்து பாத யாத்திரையை ஆரம்பித்த பக்தர்கள் உகந்தை குமண காட்டு வழியில் ஒத்தையடி பாதைகளிலும் கிரவல் மண் பாதைகளிலும் தமது யாத்திரையை ஆரம்பித்திருந்தனர். கனகமாணிக்க வடிவனை காண ஆவலுடன் வரும் பக்தர்கள் வனமுறை வேடன் அருளிய பூஜை முறைகளை அடியொற்றி கானகத்திலும் வழிபாடுகளை முன்னெடுப்பது தொன்று தொட்டு வழக்கமாய் இருந்து வருகின்றது. முதியவர்கள் முதல் சிறியவர்கள் என பக்தி திளைக்க முன்னெடுக்கும் யாத்திரையில் வெளிநாட்டவர்களும் இணைந்திருந்தனர். வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காமம் கந்தன் ஆலய வருடாந்த திருவிழாவுக்காக நாட்டின் பல பகுதிகளிலுமிருந்து பாத யாத்திரையை முன்னெடுத்த பக்தர்களில் முதலாவது குழுவினர் இன்று அதிகாலை கதிர்காமம் திருத்தலத்தை சென்றடைந்தனர். பல நாட்களாக கானகத்திலும் மேட்டிலும் சேற்றிலும் முள்ளிலுமாக கதிர்காம கந்தனை காண்பதற்காய் யாத்திரையை மேற்கொண்டவர்கள் இன்று கதிர்காமம் ஆலயத்தை சென்றடைந்ததும் பக்திமயமாக வழிபாடுகளில் ஈடுபட்டனர்.
கதிர்காம மலை மீது சதிராடும் மயில் போலே கதி நீ என நானும் கிடந்தேனையா.
இன்று மாலை கதிர்காமம் திருத்தலத்தில் நடைபெற்ற கொடியேற்றத்தில் இன மத வேறுபாடுகளை கடந்து அதிகளவிலான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர். கதிர்காம கந்தனின் இந்த ஆண்டு திருவிழாவின் முதலாவது திருவீதி உலா இன்று நடைபெறவுள்ளதுடன் எதிர்வரும் பதினோராம் திகதி மாணிக்க கங்கையில் நடைபெறவுள்ள நீர்வெட்டு நிகழ்வுடன் திருவிழா நிறைவு பெறவுள்ளது.